வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நடைபயிற்சி செல்லுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள். நம்ம அரை மணி நேரம் சென்றாலும் சரி, இல்லை 45 நிமிடம் நடைபயிற்சி சென்றாலும் சரி, இவ்வாறு செல்லும் பொழுது நம்மளுடைய முக்கியமான நோய்களிலிருந்து, அதாவது 10க்கும் மேற்பட்ட நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி தான் அந்த நடைபயிற்சி என்பது. காலையில தூங்கி எழுந்த உடனே நீங்க நடைபயிற்சி செல்லும் பொழுது ஒரு 1/4 லிட்டரு நீர் என்பது எடுக்கலாம். இது வெது வெதுப்பா இருந்தா போதும். அதாவது ஃப்ரிட்ஜ் வாட்டர் வந்து எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற நீர் என்பது எடுக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் எடுக்கும் பொழுது நன்மைகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ரொம்ப சூடுபடுத்த வேண்டாம். லைட்டா நீங்க குடிக்கிற பதத்துக்கு இருந்தால் போதுமான ஒன்று. நம்ம நடைபயிற்சி செல்லும் பொழுது நீங்க அணியக்கூடிய காலணியா இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நம்ம செப்பலா இருந்தாலும் சரி, ஷூவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை அணிவது தவறில்லை. அணியும் பொழுது, அதாவது ரெண்டு நம்ம ஷூவா இருந்தாலும் சரி, செப்பலா இருந்தாலும் சரி, அது சமமா இருக்கக்கூடிய நிலை என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒன்று வந்து தேஞ்சு போன நிலையில், இன்னொன்று வந்து சற்று மேல் ஸ்தானத்துல இருப்பது தவறான ஒன்று. நம்ம ஷூ அணிந்தாலும் சரி, இல்லை செப்பல் அணிந்தாலும் சரி, சரியான நிலையில் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு பார்க்கலாம். நம்ம நடைபயிற்சி செல்லும் பொழுது இதை கவனிக்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல நடைபயிற்சி செல்லும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு உங்களால எந்த அளவுக்கு நடக்க முடியுமோ, அதாவது வேகமா நடக்க வேண்டாம். இப்பதான் நம்ம நடைபயிற்சியை வந்து தொடங்குறோம் அப்படின்ற ஒரு பட்சத்துல மெதுவா நடக்கிறது தவறில்லை. அதன் பிறகு கொஞ்சம் கிராஜுவலா உங்களுடைய ஃபாஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒரு 20 நிமிடத்திலிருந்து ஒரு 45 நிமிடம் வரைக்கும் நடைபயிற்சி என்பது போதுமான ஒன்று. இப்போ 1 கிலோமீட்டர் என்னால் நடக்க முடியுது ஆரம்ப காலகட்டத்துல, தவறு என்பது கிடையாது. உங்களுக்கு பழக்கங்கள் ஆக ஆக ஒரு 3 கிலோமீட்டர் என்பது நடப்பது தவறில்லை. எடுத்த உடனே வேகமா நடக்க வேணாம், ஸ்லோவா கொண்டு போங்க. அதே போல நீங்க நடந்து கொண்டு செல்லும் பொழுது உங்களுக்கு டயர்டா இருக்கிற பட்சத்துல ஓய்வு எடுத்த பிறகு திருப்பி நடக்கிறது என்பது நல்லது. உங்க டயர்டா இருக்கிற பட்சத்துல ஒரே ஸ்ட்ரெச்சா நடப்பது என்பது தவறான ஒன்று. இதை பின்பற்றுவது என்பது நல்லது. இவ்வாறு நடைபயிற்சி செல்லும் பொழுது உங்களுடைய இருதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இருதயத்துல வந்து அடைப்புகள் ஏற்படாத ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதே போல பிபியும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். சர்க்கரையுடைய லெவலும், அதாவது சர்க்கரையுடைய நிலையும் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமனும், நம்ம நடைபயிற்சி செல்லும் பொழுது உங்களுடைய உடல் பருமனும் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தேவையில்லாத கொழுப்புகள் கரையக்கூடிய ஒரு நிலை. நடைபயிற்சி செல்லும் பொழுது நம்ம உடம்புல இருக்கின்ற தேவையில்லாத கழிவுப் பொருள்களும் வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை. இரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது.
மனதை வந்து ஒருநிலைப்படுத்தும், ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நடைபயிற்சி செல்லும் பொழுது உங்களுடைய நுரையீரல் என்பது நன்றாக செயல்படுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு இது போல பிரச்சனைகளில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வை நம்ம பார்க்கலாம். நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொழுது அதாவது இடையில வந்து இளநீர் எடுப்பது தவறான ஒன்று. நம்ம நடைபயிற்சி செல்லும் பொழுது இளநீர் வந்து குடிக்க வேண்டாம். இது வந்து நீங்க உணவு எடுத்த பிறகு, காலையில டிஃபன் எடுத்த பிறகு ஒரு 10 மணி 11 மணி இது போல நேரங்கள்ல இளநீர் எடுப்பது நல்லது. அதே போல மத்தியானம் எடுக்கிறதா இருந்தா, உதாரணத்துக்கு உணவு எடுத்த பிறகு, லஞ்ச் எடுத்த பிறகு ஒரு 3 மணி இல்ல 4 மணி இது போல நிலையில நம்ம இளநீர் எடுக்கலாம். காலையில வெறும் வயிற்றுல இளநீர் எடுக்க வேண்டாம். அதே போல மாலையில இரவு நேரங்கள்ல இளநீர் எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். நடைபயிற்சி செல்லும் பொழுது செல்போன் வந்து தயவுசெய்து பயன்படுத்த வேண்டாம். அதே போல ஹெட்போன் போட்டு பாட்டு கேட்டுக்கொண்டு செல்வதும் தவறான ஒன்று. நீங்க நடக்கும் பொழுது உங்களுடைய அங்கங்கள் எவ்வாறு செயல்படுகிறது, மூச்சு எவ்வாறு செயல்படுகிறது, இருதய துடிப்பு எவ்வாறு செயல்படுகிறது, இதெல்லாம் நம்ம நோட் பண்ணும் பொழுது, அதே போல நம்மளுடைய உடலுடைய அசைவுகள் இதெல்லாம் கவனிக்கும் பொழுது நம்ம நடைபயிற்சி செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம உணரலாம். நம்மளுடைய உடம்புல இருக்கின்ற அனைத்து ராஜ உறுப்புகளும் நடைபயிற்சி செல்லும் பொழுது நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களால முடியாத பட்சத்துல நடைபயிற்சி என்னால சில நேரங்கள்ல போக முடியாத தினங்கள்ல உங்களால அந்த யோகா பயிற்சி என்பது நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் பதிவு. அது போல எது சிம்பிளா இருக்கோ அந்த ஆசனம் என்பது தாராளமா செய்யலாம். நடைபயிற்சி செல்லும் பொழுது வெறும் பாதத்தோட, அதாவது வெறும் காலோட செல்லலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இடம் சுத்தமா இருக்கிற பட்சத்தில், அதாவது நம்ம நடக்கக்கூடிய இடம் சுத்தமாக இருக்கிற பட்சத்துல நம்ம வெறும் காலோட நடக்கலாம், தவறு என்பது கிடையாது. நம்ம நடக்கக்கூடிய இடம் என்பது சுத்தமா இருக்கணும். அதாவது எந்தவித தூசுகளும் இல்லாம, பொல்யூஷன் இல்லாம இருப்பது என்பது நல்லது. நம்ம நடக்கக்கூடிய இடங்கள்ல சிறு கற்கள் இருந்தால் நம்ம நடக்கும் பொழுது நம்மளுடைய பாதத்தில் அந்த அழுத்தம் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய அக்குபிரஷர் மூலியமாக அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு டயபெட்டிக் இருக்கு, வயது முதிர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல வெறும் காலோட நடக்க வேண்டாம். உங்களுக்கு செப்பலோ இல்லை ஷூவோ அணிவது என்பது நல்லது. இப்ப நம்ம ஆத்து மணல்ல நடக்கிறோம் அப்படின்ற ஒரு பட்சத்துல இதுவும் ஒரு சிறந்த ஒரு நிலையா நம்ம பார்க்கலாம். 8 நடைபயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா அனைவரும் செய்யலாமா என்றது உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. இதுல செய்யும் பொழுது ஒரு சிலருக்கு கழுத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல மூட்டுல பிரச்சனை இருந்தாலும் சரி, அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கன்சீவா இருக்கிற தினங்களில இது போல பயிற்சிகள் செய்வது, இது போல இருக்கிற பட்சத்துல உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு அந்த 8 நடைப்பயிற்சி என்பது நீங்க கொண்டு போகலாம். 8 நடைப்பயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா செய்வதற்கு பதில் நீங்க சாதாரணமாக இந்த நடைப்பயிற்சி என்பது செய்வதே ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். 8 நடைப்பயிற்சி என்பது அனைவருக்கும் உகந்ததா என்று பார்க்கும் பொழுது அது சந்தேகத்துக்கு உண்டான ஒரு நிலைதான். அதனால நம்ம சாதாரணமாக நடக்கக்கூடிய நிலையிலே நடக்கலாம். உங்களுக்கு மாடியில இடம் இருந்தா, அதாவது நேர்வாக்குல மாடியில இடம் இருந்தா தாராளமா நடக்கலாம். ஆனா 8 போட்டு நடக்க வேண்டாம். சாதாரணமாகவே நம்ம நடக்கக்கூடிய நிலையில நடக்கலாம். அவ்வாறு நடக்கும் பொழுது ஒரு 10,000 அடி என்பது கணக்கு எடுத்துக்கலாம். உங்களால முடிஞ்சா காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, அது போல பிரித்து கொண்டு நடக்கும் பொழுது ஒரு நாளைக்கு நடக்கும் பொழுது தோராயமா ஒரு 10,000 அடி என்பது நல்லது. அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட வரும். நடைப்பயிற்சி செல்லும் பொழுது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த நேரத்தில் நடைப்பயிற்சி செய்வது என்பது தவிர்ப்பது நல்லது. அதே போல உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால், இப்போ சர்ஜரி முடித்த பிறகு, ஓய்வு முடித்த பிறகு நம்ம திருப்பி வாக்கிங் போறோம் என்ற ஒரு பட்சத்துல நம்ம ஆரம்பத்துல எவ்வாறு ஒரு 45 நிமிடம் நடைப்பயிற்சி சென்ற ஒரு நிலையில அதே நிலையில திருப்பி நம்ம கண்டினியூ பண்றது தவறான ஒரு நிலை. ஸ்லோவா கொண்டு போங்க, அது நல்லது. நம்ம வாக்கிங், அதாவது பல வருடங்களாக வாக்கிங் சென்று பிறகு ஓய்வு எடுத்த பிறகு திரும்ப வாக்கிங் செல்லும் பொழுது பழையபடியாக கொண்டு வர வேண்டாம். கிராஜுவலா கொண்டு போங்க, ஸ்லோவா நடந்து அதுக்கப்புறம் நீங்க வேகப்படுத்துவது என்பது நல்லது. அதே போல அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கொண்டு போக வேண்டாம். 20 நிமிடத்திலிருந்து கொண்டு போகிறது என்பது நல்லது. அதே போல 3 கிலோமீட்டர் நடக்கலாமா என்பதும் வேண்டாம். 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இது போல கிராஜுவலா கொண்டு போங்க, இது ரொம்ப நல்லது. வேற ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. நன்றி, வணக்கம்.